தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சாலை விபத்தில் மரணமடைந்த தமிழக அமைச்சர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கின்றோம். சாலை விபத்தில் மரணமடைந்த தமிழக அமைச்சர், அது இப்பொழுது நடந்த விஷயமல்ல, அது பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த ஒரு மரண செய்தி. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு செல்வி ஜெயலலிதா சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தார். அப்பொழுது அவருடைய அமைச்சரவையில் சுற்றுச்சூழல் அமைச்சராக பொறுப்பேற்றவர் திருச்சியை சார்ந்தவர் மரியம் பிச்சை. திருச்சியை சார்ந்தவர். திருச்சி தொகுதியிலிருந்து அவர் தமிழக சட்டசபைக்கு தேர்வு செய்யப்பட்டார். அமைச்சராக பொறுப்பேற்றார். ஒரு வாரம் கழித்து சொந்த ஊரான திருச்சிக்கு சென்றார். புதிதாக தேர்வு செய்யப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் பதவியேற்பு கூட்டம் சென்னையில் நடைபெற்றது. அதில் கலந்து கொள்வதற்காக மரியம் பிச்சை தன்னுடைய அதிகாரிகள் மற்றும் கட்சி நிர்வாகிகளுடன் அவர் காரில் சென்றார். சென்னை நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த பொழுது அவர் சென்று கொண்டிருந்த கார் கண்டெய்னர் லாரியை முந்த முயற்சித்ததாக கூறப்படுகிறது. அப்பொழுது கண்டெய்னர் லார் லாரி வேண்டுமென்றே வலது பக்கம் திருப்பியதாகவும் அதில் அமைச்சருடைய கார் முட்டி மோதியதாகவும் அமைச்சர் அதில் நசுங்கி உயிருக்கு போராடியதாகவும் கூறப்பட்டது. உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் பொழுது அவர் வழியிலேயே உயிரிழந்து விட்டார். அந்த கண்டெய்னர் லாரி தலைமறைவானது. அதை கண்டுபிடிக்கவே முடியவில்லை. இது அமைச்சருடைய எதிரிகளின் சதி வேலை என்று அதிமுக காரர்கள் குற்றம் சாட்டினார். செல்வி ஜெயலலிதா அமைச்சரின் உடலுக்கு நேரடியாக வந்து அஞ்சலி செலுத்தினார். அமைச்சராக பதவியேற்று ஒரு வாரத்துக்குள் மரியம் பிச்சை காலமானது அதிமுக தொண்டர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. சாலை விபத்தில் பலியான மரியம் பிச்சை அதிமுகவை சார்ந்தவர். அமைச்சராக பொறுப்பேற்று ஒரு வாரம் கூட ஆகவில்லை, அதற்குள் சாலை விபத்தில் மரணமடைந்தார். இதனால் அதிமுகவில் மிகுந்த சோகம் நிலவியது.